வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஏஜி. இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஹாலிடேன்றதுனால ஜாலியாக ஜாலியாக போய் கல்லாத்துலையாவது பெரியாத்துலையாவது குளிச்சுட்டு வரலாங்க. அதான் ஃபேமிலியோட கிளம்பியாச்சு. பாய். பெரியாறு வந்துருச்சு. இப்போ தண்ணி வரும் பாரு பவதாரணி. தண்ணி எப்படி தண்ணி தண்ணி செம தண்ணி எங்க இருக்குமா? நம்ம ஊருக்காரங்க எங்க இருக்காங்க? நிச்சயம் நம்ம ஊருக்காரங்க. டே ரைட்டு. ஆள் நடமாட்டம் ரொம்ப இருந்துச்சுன்னா அங்கே வரவே வராது. என்ன பிள்ளைக்கு உறக்கம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் வந்தாச்சுங்க. சரி ஒரு குளியலை போட்டுருவோம், ரொம்ப நாள் ஆச்சு. சரி இப்படி வெளியில் வந்து குளிச்சு ஒரு குளியலை போட்டு போயிடும். அங்கேருந்து கொஞ்சம் அப்படியே நடந்து போனால் கொஞ்சம் நல்லா தண்ணி வரும். அதுக்கடுத்து அப்படியே ஸ்நாக்ஸு எல்லாம் எடுத்துகிட்டு வந்துருக்கு, சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். கிளைமேட்டும் இன்றைக்கி செமையாக இருக்குது. இந்த தண்ணி இதில் தான் போகுது. கொஞ்சம் அங்கே தள்ளி போனால் கொஞ்சம் கலங்கள் இல்லாமல் நல்ல தண்ணியாக வரும். ஏன்னா இங்கே நிறைய பேர் குளிச்சுட்டு இருக்கிறதுனால போவோங்க. கல்லாத்துக்கு வந்தாச்சு. கல்லாறு.
குளிரும்.
ஏம்மா அப்படி குடிக்காதம்மா. போதும் போதும்.
ஏ மாமா,
அங்கே அங்கே குளிச்சாச்சுங்க. அப்பா செமையாக குளிச்சுட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு போய் சாப்பிட்டு ரெஸ்ட்டை போடலாம். போகிற வழியில் எங்கேயும் டீ கடை இருந்துச்சுன்னா செம்மையாக டீ குடிச்சு போகலாம். வாங்க. சரி சரி, படுத்துக்கோ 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 படுத்துக்கோ.
இந்த எல்லாம் பச்சை பச்சைன்னு இருக்கு பாருங்க. இது மாட்டு பண்ணடா. மாடு கீழே வந்து ஃபிஷ்ஷிங் எல்லாம் பண்ண. ஃபிஷ்ஷு கீழே மீன் எல்லாமே போட்டுருக்காங்க. கௌதாரிணி கம்பெனி, கௌதாரிணி பாருங்க, ஆறு அடிச்சுக்கிட்டே வரீங்க.